Mala, இந்த உன் லஞ்ச் பாக்ஸ்.
பாய்மா.
மதன், இந்த உன் லஞ்ச் பாக்ஸ். பாய்மா.
என்னோட லஞ்ச் பாக்ஸ் வாட்டர் பாட்டிலும் பார்க்க இவ்ளோ கலர்ஃபுல்லா இருக்குன்னு பாத்தியா? உன்னோடது அழகாவே இல்ல, பழசு மாதிரி இருக்கு.
உன்னோட லஞ்ச் பாக்ஸ்ல நீ ரெண்டு டிசைன் அழகா இருக்கலாம், ஆனா என்னோட லஞ்ச் பாக்ஸ்ல தான் ஆரோக்கியம் இருக்கு.
என்னோட பிளாஸ்டிக் லஞ்ச் பாக்ஸ் விலை ரொம்ப ரொம்ப குறைவுடா.
மாலா, என் மெட்டல் பாக்ஸோட விலை ரொம்ப ரொம்ப அதிகம், ஆனா அதுல ஆரோக்கியம் இருக்கு.
என் சாப்பாடு எவ்வளவு சூடா இருக்குன்னு பாத்தியா? உன் சாப்பாடு ஆறி போச்சு.
மாலா, ஆனா என்னோட சாப்பாடு ரொம்ப ஆரோக்கியமானது.
என்னோட லஞ்ச் பாக்ஸ் எவ்வளவு லைட் வெயிட்டா இருக்குன்னு பாரு.
என்னுடைய மெட்டல் பாக்ஸ் வெயிட்டா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா ஆரோக்கியமாவும் இருக்கு. மாலா, உன்னோட plastic water bottle, plastic lunch box ரெண்டுமே சுற்றுப்புறத்தை மாசுபடுத்துது. ஆனா என்னுடைய மெட்டல் பாக்ஸ் வந்து சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தாது.
ஆனாலும் என்னோட பிளாஸ்டிக் பாட்டில் தான்டா பெஸ்ட்.
நோ நோ, என்னோட மெட்டல் பாக்ஸ் தான் பெஸ்ட், அதுலதான் ஆரோக்கியம் இருக்கு.
ஆ, வயிறு வலிக்குதே, ஐயோ வயிறு வலிக்குதே, யாராவது காப்பாத்துங்க. ஐயோ அம்மா, ஏ காப்பாத்துங்க. ஐயோ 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 ஆ வயிறு வலிக்குதே, ஐயோ.
ஹலோ ஹலோ, நூத்தி எட்டா? கொஞ்சம் வேகமா வாங்க, ஒரு பிள்ளை வயிறு வலியில துடிச்சிட்டு இருக்கு, கொஞ்சம் வேகமா வாங்க.
ஆ வயிறு வலிக்குதே. ஆ அம்மா. ஆ
எம்மா, உங்க பொண்ணு வயிறு வலிக்கு காரணம் உங்க பொண்ணு சாப்பிட்ட சாப்பாடு.
ஐயோ.
சாப்பாடு பாய்சன் ஆயிருச்சு. என்ன பழைய சாதத்தவா கொடுத்துட்டீங்க?
இல்ல சார், பிளாஸ்டிக் லஞ்ச் பாக்ஸ்ல சூடாத்தையும் கொடுத்து விட்டேன்.
உணவு சூடா இருக்கும்போது பிளாஸ்டிக் லஞ்ச் பாக்ஸ்ல இருக்க கெமிக்கல் உணவை நஞ்சாக்கி விடும். இனிமே பிளாஸ்டிக் லஞ்ச் பாக்ஸ தவிர்த்துட்டு எவர் சில்வர் மெட்டல் லஞ்ச் பாக்ஸ உணவா கொடுத்து அனுப்புங்க.
சரிங்க சார், இனிமே அப்படியே செய்றேன்.
நம்ம நாகரிகம்ன்ற பேர்ல பிளாஸ்டிக் லஞ்ச் பாக்ஸ் யூஸ் பண்றதை தவிர்த்துட்டு மெட்டல் லஞ்ச் பாக்ஸ பயன்படுத்தணும்.
Say no to plastic lunch box.
Say no to plastic lunch box.
Say yes to metal lunch box.
Say yes to metal lunch box.
Metal lunch box.
Thank you.
Thank you.